இதே கருத்தைத்தான் மறைந்த அமெரிக்க குத்துச்சண்டை வீரர் முகமது அலி தனது மகளின் ஆடை சிறிது கவர்ச்சியாக இருப்பதை பார்த்து எப்படி அறிவுரை கூறினார் என்பதை அவரின் மகள் வெளியிட்டுள்ளார். உலகில் உள்ள ஒவ்வொரு பெண்களுக்கும் எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய அந்த அறிவுரை இதோ. நானும் எனது தங்கை லைலாவும் தந்தையின் அறைக்கு சென்றோம். அவர் எங்களை உற்று பார்த்தார். எங்களை அருகில் அமர்த்திக் கொண்டு என் கண்களை நோக்கி நேராக பார்த்து, செல்ல மகளே, இந்த உலகில் இறைவன் மிக மிக மதிப்பு மிக்கதாக படைத்த அனைத்தும் மறைக்கப்பட்டவைகளாகவும் இன்றும் பெறுவதற்கு மிகவும் கடினமானதாகவும் தான் உள்ளது. வைரங்களை எங்கே எடுப்பாய்? அது பூமியின் ஆழமான பகுதியில் மறைக்கப்பட்டதாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் தான் வைரங்கள் உள்ளன. முத்துக்களை எங்கே எடுப்பாய்? கடலில் ஆழமான பகுதியில் அழகான சிப்பிக்குள் மறைக்கப்பட்டதாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் தான் முத்துக்கள் உள்ளன. தங்கத்தை எங்கே எடுப்பாய்? சுரங்கத்தினுள்ளே அடுக்கடுக்கான பாறைகளுக்குள்ளே மறைக்கப்பட்ட நிலையில் அதை எடுப்பதற்கு நீ மிக கடினமாக உழைக்க வேண்டும். என்னை உற்று நோக்கியவராக, உன்னுடைய உடல் புனிதமானது. வைரங்கள் முத்துக்களை விட நீ புனிதமானவள். உன் உடலை முறையாக நீ மறைத்துக் கொள்ள வேண்டும். பெண்களின் உடலமைப்பு என்பது இறைவன் தந்த பொக்கிஷம். பொக்கிஷங்களை பொத்தி பாதுகாப்பதே அறிவார்ந்த செயல். அதை விடுத்து பொக்கிஷம் உள்ள வீட்டை திறந்து போட்டால் மற்றவர்களால் உங்கள் பொக்கிஷம் சூறையாடத்தான் படும். பொக்கிஷமாய் போற்றி வளர்த்த தாய் தந்தைக்கு அழகு என்ற போர்வையில் அசிங்கத்தை பரிசளிக்காதீர்கள். இன்று தொண்ணூறு சதவீதம் விளம்பரங்களில் பெண்களுக்கு சம்பந்தமே இல்லாத பொருட்களில் கூட பெண்கள் வியாபார பொருளாக அரைகுறை ஆடைகளுடன் காட்டப்படுகின்றனர். இவைதான் பெண்கள் பெற்ற முன்னேற்றமா? ஆண்கள் பார்த்து ரசிக்கும் பொருளா பெண்கள்? நம்மை நம் கலாச்சாரத்தை விட்டு மெதுவாக வெளியே நகற்றி காமம், பாலியல் போன்ற வார்த்தைகளை சகஜமான வார்த்தைகளாக மாற்றி பெண் உரிமை என்ற பிம்பத்தை நல்ல பண்பாடும் கலாச்சாரமிக்க நம் சமூகத்தில் ஊடுருவச் செய்து பெண்ணியவாதிகள் என்ற போர்வையில் நமது பெண்களை திசை மாற்றி இத்தகைய ஆடை கலாச்சாரத்தை மாற்ற துடிக்கின்றனர். உளவியல் ரீதியாக மிகப்பெரிய குழப்பத்தை நம் சமூக பெண்களின் மத்தியில் ஏற்படுத்திவிட்டனர். இதை நாம் இப்படியே விட்டுவிட்டோம் என்றால் நாளைய சமூகம் மிகப்பெரிய சீரழிவை சந்திக்கும். அன்பார்ந்த தாய்மார்களே, அக்காக்களே, தங்கைகளே, இதை கவனத்தில் வையுங்கள். ஆடைதானே என்று கவனமாக இல்லாமல் இருந்தால் அதன் பின்விளைவு மிக ஆபத்தானவை. குழந்தையிலிருந்து ஆடை கட்டுப்பாடுகளின் அவசியத்தை புரிய வையுங்கள். மானம்தான் முக்கியம் என்று நம் முன்னோர்கள் சொன்னதை இன்று மறந்துவிட்டோம்.